Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு ஷாக்கிங்கான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஸோ விஸ்வாசம் படத்தோட தயாரிப்பாளர் சத்யம் ஜோதி ஃபிலிம்ஸ் அவங்க இப்போ விஸ்வாசம் படத்தோட சக்ஸஸ் பார்ட்டி வச்சுருக்காங்க. ஸோ அங்கே வந்து அவங்க பேசினது தான் ஒரு முக்கியமான விஷயமா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக ஸ்ப்ரெட். எனக்கு நமக்கு கிடைச்ச ஒரு லேட்டஸ்டான தகவல் என்னன்னாக்கா, ஸோ சத்யம் ஜோதி ஃபிலிம்ஸ் தியாகராஜனோட மாமனார் RMV அவரோட தயாரிப்பில் நம்ம ரஜினி சார் ராணுவ வீரன், மூன்று முகம், தங்கமகன், ஊர்காவலன், பணக்காரன், பாஷான்னு மிகப்பெரிய ஹிட் ஃபிலிம்ஸ்லாம் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த நன்றி விசுவாசத்தோட எப்போதுமே அவங்க குடும்பம் இருக்கும், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சத்யஜோதி ஃபிலிம்ஸ் அவங்க வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த விஸ்வாசத்தோட சக்ஸஸ் பார்ட்டியில் அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, நாங்கள் விஸ்வாசம் படத்தை வந்து ஆகஸ்ட் மாதமே ரிலீஸ் பண்ணுறதா இருந்தது போன வருஷம். ஆனால் மார்ச் மாதம் நடந்த அந்த தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரைக் நடந்தது. அந்த ஸ்ட்ரைக்னால எல்லாமே கொலாப்ஸ் ஆயிடுச்சு எங்களோட பிளான். அதுக்கப்புறமேட்டா தீபாவளிக்கு வந்து ரிலீஸ் ஆகதான் இருந்தது, அதுவும் எங்களுக்கு வந்து சரிப்பட்டு வரல, ஒரு சில காரணங்களால எல்லாமே தள்ளி போயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டா நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் கிட்ட நெருக்கத்துல இருந்து திடீர்னு பேட்ட படத்தோடைய ரிலீஸ் வந்து சன் பிக்சர்ஸ் அனௌன்ஸ் பண்ணது எங்களுக்கு மிகப்பெரிய ஷாக்கிங்காக இருந்தது. நாங்கள் எவ்வளோவே வந்து அவங்ககிட்ட இருந்து பேசியிருந்தோம், இந்த படத்தை வந்து ஒன்றா ரிலீஸ் பண்ண வேண்டாம், ஒரு வாரம் அட்லீஸ்ட் தள்ளி கேப்ல ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆனால் சன் பிக்சர்ஸ் அது எதுவுமே காதில் வாங்கிக்கல. இதே தான் ரஜினி சாரும் வந்து சன் பிக்சர்ஸ் கிட்ட இருந்து ஒரு கோரிக்கை வச்சிருந்து முன் வச்சு பேசியிருந்தாரு. ஏன்னா அவருக்கு என்ன தோணுதுன்னா, 2.0 படம் ரிலீஸ் ஆகி ஒரு 50 நாள் கழிச்சு அடுத்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவரும் யோசிச்சு சொல்லியிருக்காரு. ஆனால் சன் பிக்சர்ஸ் எங்க பேச்சையும் கேட்கல, ரஜினி சாரோட பேச்சையும் காதிலே வாங்கிக்கல. ஸோ இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ரஜினி சார் கூட வந்து போட்டி போடணும்னு எங்களுக்கு துளி கூட வந்து எண்ணமே கிடையாது. ஏன்னா நாங்கள் இன்னைக்கு எங்கள் லைஃப்ல ஒரு மிகப்பெரிய பொசிஷன்ல ரொம்பவே சந்தோஷமா இருக்கணும், அதுக்கு ரஜினி சாரோட அந்த ஒரு முக்கியமான பங்களிப்பு ஒரு காரணமா இருக்கு. ஸோ அதை நாங்கள் என்னைக்குமே வந்து மறக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. வேற வழியே இல்லாம தான் நாங்கள் பொங்கலுக்கு ரஜினி சாரோட பேட்ட படத்தை கூட வந்து போட்டி பண்ணிட்டு தான் இருந்தது. என்னதான் வந்து ரஜினி சாரோட படமும் ஹிட்டா இருந்தாலும் சரி, விஸ்வாசம் படமும் ஹிட்டா இருந்தாலும் சரி, எங்களுடைய இந்த படத்தோடைய ஹிட் சக்சஸ் வந்து எங்களால் முழுமையா வந்து அனுபவிக்க முடியல. எங்களுக்கு வந்து ஒரு தர்ம சங்கடமா தான் இருக்கு இந்த விஷயம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது அவங்க குறிப்பா சொன்ன ஒரு விஷயம் தான் எல்லாருக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருந்திருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா, நாங்க சன் பிக்சர்ஸ் கூட வந்து நடத்தின அத்தனை பேச்சுவார்த்தை வந்து தோல்வியில தான் முடிஞ்சது. நாங்க சொன்னது எதுவுமே அவங்க காதுல வாங்கிக்க முடியாம போயிடுச்சு. எங்களோட முயற்சி எல்லாமே தோல்வியில தான் அடைஞ்சிருக்கு. ஸோ இதுல வந்து விஸ்வாசம் படம் ஜெயிச்சுதா இல்ல பேட்ட படம் ஜெயிச்சுதான்றதை தாண்டி ரஜினி சார் சன் பிக்சர்ஸ்ன்ற ஒரு மிகப்பெரிய கார்பரேட் வலையில சிக்கிக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். கண்டிப்பா அந்த படமும் வெற்றி பெற எங்களோட வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது எல்லாமே வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சன் பிக்சர்ஸோடைய ஃபுல்லான வந்து அவங்க வந்து வேற வழி இல்லை, ரஜினி சாரோட படத்தை வச்சு கல்லா கட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட, அதாவது பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியோட தான் அவங்க வந்து ஃபுல்லாக இது வந்து அணுகியிருக்காங்க. பேட்டை படத்தை வச்சு இதை வச்சு எப்படி காசு சம்பாதிக்கணும் அப்படின்றதான் அவங்க மார்க்கெட்டிங் லீடர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம அட்லீஸ்ட் ஒரு வாரம் கேப் விட்டு பணம் ரிலீஸ் பண்ணியிருந்தா கூட ரெண்டு படத்துக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இல்லாமல் போயிருக்கும். ஆனால் அதெல்லாம் எதுவுமே யார் சொல்லியும் காதுல வாங்கிக்காம, குறிப்பா ரஜினி சார் சொல்றது கூட காதுல வாங்கிக்காம அவங்க ரெண்டு படத்தையும் மோத விட்டு இதன் மூலியமா அந்த காசு பணம் பார்க்கறதுன்றது எந்த விதத்துல நியாயன்றது இப்போ ரசிகர் மத்தியில் எழும்புற ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கு. இதை பத்தி உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்றதை நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.